ஒரு மண் வீட்டுல மாமியார் மருமக அனாமிகா சாரதா நின்னுக்கிட்டு கூரையில ரெண்டு மூணு ஓட்டைகள் இருந்தத நிமிந்து பாத்துட்டு இருந்தாங்க மருமகளே இந்த ஓட்ட வழியா பனி உள்ள விழும் நமக்கு குளிரும் ரொம்ப அதிகமா வரும் எவ்வளவு போர்வைய போத்தினாலும் குளிர் மட்டும் அடங்க மாட்டேங்குது ஆமாங்க இந்த மேல் குறைய சரி செய்ய சொல்லி அவர்கிட்டயும் மாமா கிட்டயும் நிறைய தடவை சொல்லிட்டேன் யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க மழை காலத்துல சொன்னா லோ பட்ஜெட்னு சொன்னாங்க

ஒரு ரூபா செலவு இந்த மேல் குறைய எப்படி சரி பண்றதுன்னு நானும் நல்லா யோசிக்கிறேன் நீங்களும் கொஞ்சம் யோசிங்க இப்படி மாமியாரும் மருமகளும் வீடு முழுக்க அலைஞ்சு திரிஞ்சு யோசிச்சுட்டு இருந்தாங்க அப்படியே நேரம் போய்கிட்டு இருந்தது ஒரு ரெண்டு மணி நேரம் போனதும் அனாமிகாவோட முகம் பிரகாசமாச்சு அத்த எனக்கு ஒரே யோசனை வந்திருக்கு டியூப் லைட்ல கூட உன் முகம் பிரகாசமா இருக்கும்போதே போதே தெரிஞ்சது என்ன யோசனை அது என்னங்கறத கொஞ்சம் வேகமா சொல்லு நம்ம வீட்டையே ஒரு போர்வ வீடா மாத்தினா எப்படி அத்த அப்படின்னு சொன்னதும் சாரதாவுக்கு அவ சொல்ல வர்றது எதுவுமே புரியல என்னடிமா சொன்ன பிளாங்கெட்டு வீடா அப்படின்னா என்ன அதான் அத்த வீடு முழுக்க போர்வையால கவர் பண்ணிடுவோம் போர்வையால போத்த போறியா ஆமா அத்த உன் மூளை ஏதாவது வேலை செய்தா நல்லா வேலை செய்த அத்த அதனாலதானே எனக்கு இப்படி ஒரு யோசனை வந்திருக்கு உனக்கு வந்த யோசனை உன் முகர மாதிரியே இருக்கு அப்படின்னா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க நம்மகிட்ட இருக்க போர்வை எல்லாத்தையும் வச்சு வீட்டை போத்தி விட்டுரலாம் அந்த போர்வை எல்லாம் நனஞ்சு இன்னும் குளிர் அதிகமாகும் அப்ப போத்திக்கவும் போர்வை இல்லாம ரெண்டு விதத்துல கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும் நல்லா யோசிச்சு பாரு நான் சொன்னதுல எவ்ளோ உண்மை இருக்குன்னு உனக்கே தெரியும் அப்படின்னு சாரதா சொன்னதும் கொஞ்ச நேரம் ஆனாமே கூட அது உண்மைன்னு தோணுச்சு அத்தை பணம் செலவு பண்ணாம நம்ம குளிர்ல இருந்து தப்பிக்கணும்னா இது ஒண்ணு தான் வழி இதை தவிர என்கிட்ட வேற யோசனையே இல்ல மறுபடி மறுபடி இதையே சொன்னா எப்படிமா நம்ம கிட்ட இருக்கிற போர்வை எல்லாம் அதுக்கு பத்தாதே புதுசு வாங்க கூட நம்ம கிட்ட பணம் இல்ல அப்படின்னு சாரதா சொன்னதும் அனாமிகா மறுபடியும் யோசிக்க ஆரம்பிச்சுட்டா கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் அனாமிகா மறுபடியும் யோசிச்சு பார்த்து அத்த பணம் செலவு பண்ணாம போர்வைகளை நான் போய் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி அனாமிகா வீட்ல இருந்த பழைய போர்வைகள் எல்லாத்தையும் எடுத்து தலை மேல வச்சுக்கிட்டு போனா இது எல்லாத்தையும் சாரதாவுக்கு ஒண்ணும் கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா அனாமிகா ஃப்ரீயா போர்வையை தச்சு தரும் போர்வைய தச்சு தரும் ஒரு ரூபா கூட வாங்கிக்காம கிழிஞ்ச போர்வைய தைச்சு தரும் பழைய போர்வையில புது போர்வைய கலந்து புது போர்வை மாதிரி தச்சு தரும் அப்படின்னு சத்தமா சொல்லிட்டு இருந்தா ஃப்ரீயா போர்வையை தெச்சு தராங்க அப்படிங்கிற அனாமிகா குரலை கேட்டு அந்த ஊர் மக்கள் அனாமிகாவை வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்க கிட்ட இருந்த பழைய புதிய போர்வைகளை கொடுத்தாங்க அனாமிகா கிட்ட பேசி அனாமிக்காவோட ஃபோன் நம்பர் அட்ரஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க என் பேரு அனாமிகா இதுதான் என் போன் நம்பர் உங்க போர்வைக்கு எந்த பிரச்சனையும் வராது சாயந்தரம் அஞ்சு மணிக்கெல்லாம் உங்க போர்வையை கொண்டு வந்து கொடுத்துடுறேன் ஒருவேளை அஞ்சு மணிக்கு மேல ஆச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க என்ன நம்புங்க அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் எல்லார்கிட்ட இருந்தும் போர்வையை வாங்கிக்கிட்டு வந்தா மூணு மணி நேரம் கழிஞ்சதுக்கு அப்புறம் அனாமிகா நிறைய போர்வைகளோட வீட்டுக்கு வந்தா அத்த எல்லாரும் கொஞ்சம் வெளியே வாங்க அப்படின்னு கூப்பிட்டதும் வீட்டுல இருந்து பிரசாத் ரமேஷ் குழந்தைங்க ஹரீஷ் பவ்யா எல்லாரும் கூட வந்தாங்க வீட்டு முன்னாடி கும்பலா கடந்த போர்வைகளை பார்த்து என்னடிமா இதெல்லாம் போர்வைகள் அத்த இதெல்லாம் போர்வைகள்னு எனக்கு தெரியுது ஆமா இதையெல்லாம் எங்க இருந்து நீ எடுத்துக்கிட்டு வந்த அப்படின்னு சாரதா கேட்டதும் அனாமிகா அவ செஞ்ச எல்லாத்தையும் விவரமா சொன்னான் உனக்கு எங்கேயாவது அறிவு இருக்கா வேற என்ன பண்றது அத்த இதை தவிர வேற எந்த யோசனையும் வரல ஆனா நீ இப்படி பண்ணுவன்னு நான் நினைக்கவே இல்லம்மா ஓமோ அனாமிகா போர்வையால வீட்டை கட்டுறன்னு சொன்ன தான் ஆனா ஏமாத்தி எடுத்துட்டு வந்து போர்வையால வேண்டாம் வேற ஏதாவது யோசனை இருந்தா செய்ய நாமிகா ஆமா மம்மி இது வேண்டாம் எல்லாரோட போர்வைகளையும் கண்டு போய் கொடுத்துருங்க இப்படி வீட்டுல உள்ள ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொன்னு சொல்லும்போது போது அனாமிகா அமைதியா நின்றுட்டு இருந்தா சாரதா பிரசாத் ரமேஷ் குழந்தைங்க வீட்டுக்குள்ள போயிட்டாங்க அனாமிகா கவலையோட வாசல்ல உட்காந்துகிட்டு இருந்தா இப்படியே நேரம் போயிட்டே இருந்தது இருட்டினதுக்கு அப்புறமா கேசவ இருக்க மக்கள் எல்லாரும் சேர்ந்து கிராம தலைவர் வீட்டுக்கு வந்தாங்க அவரை வெளியில வரும்படி சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தாங்க பயந்து போன அவரு வேகமா வெளியே வந்தாரு என்னாச்சு ஏன் எல்லாரும் இப்படி கும்பலா வந்திருக்கீங்க ஏதாவது வெள்ளம் வந்து உங்க வயல் நாசம் பண்ணிடுச்சா அப்படி எல்லாம் வேற ஏதாவது பயங்கர மிருகம் ஊருக்குள்ள இல்லங்க இல்லைங்க இல்ல ஏதாவது வியாதி வந்து மக்களையும் மிருகங்களையும் கொல்லுதா இல்லங்க ஐயா வெள்ளமும் வரல மிருகமும் வரல எந்த ஒரு வியாதியும் வரல இப்படி எதுவுமே நடக்கல அப்படி இருக்கும் போது என்னோட வீட்டு வாசல்ல வந்து நின்னுக்கிட்டு வெளியில வாங்க வெளியில வாங்கன்னு கொத்தி கூப்பாடு போட்டு என பயமுறுத்திட்டீங்களே என்ன விஷயம்னு சொல்லுங்க இலவசமா போர்வைய தச்சு தரனு ஒரு பொண்ணு வந்தாங்க ஓஹோ இதெல்லாம் நீங்க தாரவாத்த போர்வைக்காகவா ஆமாங்க ஐயா இலவசம்னு சொன்னதும் வீட்ல இருந்த எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டோம் ஒரு சாயந்தரம் கொண்டு வந்து தரேன்னு சொல்லிட்டு போனா போன் நம்பர் கூட கொடுத்தா இருலா இதுக்கப்புறம் நான் சொல்றேன் மேல அந்த பொண்ணு வரல பேரு மட்டும் அனாமிக்கான்னு தெரியும் எந்த ஊருன்னு தெரியாது எங்க இருக்கான்னு தெரியல வருவாளா இல்லையானு தெரியல இலவசம்னு சொன்ன உடனேயே அப்படியே நம்பிட்டீங்க அப்படிதானே ஐயா இப்ப என்ன பண்றதுங்க ஐயா என்ன பண்றது நேத்து எப்படி பனி பணிபொழிஞ்சதோ அதே மாதிரி இன்னைக்கு பொழியும் நேத்து போர்வை இருந்தது போத்திக்கிட்டு கதகதப்பா படுத்துங்க இன்னைக்கு போர்வை இல்ல நெருப்பு கொளுத்தி வச்சு குளிர்காயங்க அப்படின்னு சொல்லிட்டு போது அவரோட மனைவி வெளியில வந்தாங்க என்ன ஆச்சு சத்தியா මොකமே சரியில்ல அது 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 나 புரிஞ்சிடுச்சு சொல்றதுக்கு இவ்ளோ தடுமாறறனா நீயும் இவங்கள்ள ஒருத்தியா வீட்ல இருந்த போர்வை எல்லாத்தையும் எடுத்து அந்த அனாமிக்கா கிட்ட கொடுத்துட்டேன் புரியல இங்க பாருங்க நீங்க எல்லாரும் தனித்தனியா பஜனை பண்ண வேண்டாம் ஒன்னா இங்கேயே பண்ணுவோம் நானும் உங்களோடவே இருக்கேன் தலைவருங்கறதால குளிர்காயறத்துக்கு தேவையான விறக நானே வெட்டி கொண்டு வரேன் என்ன

சரியா சரிங்க அப்படின்னு சத்தியவதி அங்க இருந்து போகும்போது அனாமிகா போர்வைகளை எடுத்துக்கிட்டு அந்த ஊருக்குள்ள வந்தா ஊர் மக்கள் சந்தோஷப்பட்டாங்க அனாமிகா அவங்களுக்கெல்லாம் ஒரு கட்டுக்கதைய சொல்லி அவங்க போர்வைகளை கொடுத்துட்டு கிளம்பினா குளிர்ல எல்லாரும் நடங்கிக்கிட்டு இருந்தாங்க வீட்டுல இருந்த பழைய போர்வையை எடுத்து போத்திக்கிட்டு இருந்தாங்க அப்போ அனாமிகா தூங்காம யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவளுக்கு ஒரு ஐடியா வந்தது இந்த யோசனை நல்லா இருக்கே இதே மாதிரி பண்ணா நான் யாரையும் ஏமாத்தின மாதிரி ஆகாது எனக்கு தேவையான போர்வையும் வந்துடும் அப்புறம் நான் வீட்டு மொத்தத்தையும் கவர் பண்ணிடுவேன் அப்படின்னு நினைச்சு அன்னைக்கு ராத்திரி படுத்துக்கிட்டான் மறுநாள் காலையில குழந்தைங்க ஸ்கூலுக்கு போனாங்க ரமேஷும் பிரசாதும் வேலைக்கு போனாங்க அனாமிகா அவளோட மாமியாரோட பழைய புடவைகளை எடுத்துக்கிட்டு வந்து போர்வ மாதிரி இணைச்சு தச்சான் சாரதா அதை பார்த்து பாராட்டினாங்க மருமகளே நல்லாதான் இருக்கு உன் யோசனை நல்லா தெய்யுமா முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்ட இதால காவுறு பண்ணுவோம் சரிங்கத்த அப்படின்னு சொல்லி சாயந்தரத்துக்குள்ள ரெண்டு மூணு போர்வைகளை தைச்சா அனாமிக்கா அத சாரதா ரொம்ப பெருமையோட பாத்துட்டு இருந்தாங்க சரி சரி போதும்மா எழுந்திருச்சு வந்து நம்ம வீட்டை சுத்தி போர்வையால போத்து நானு குழந்தைங்க ரமேஷ் உன் மாமனாரு எல்லாரும் சேர்ந்து உனக்கு ஹெல்ப் பண்றோம் ஆ அத்த கொஞ்சம் எல்லாரையும் கூப்பிடுங்களே அப்படின்னு சொன்னதும் சாரதா எல்லாரையும் கூப்பிட்டாங்க எல்லாரும் வெளியே வந்தாங்க அனாமிகா ஏனி மேல ஏறினா போர்வைகளை வாங்கினா சாரதா குழந்தைங்க பிரசாத் எல்லாம் அனாமிகாவுக்கு உதவி பண்ணிட்டு இருந்தாங்க இப்படி குளிர்காலத்தில இருந்து தன்னோட குடும்பத்தை போர்வைய போத்தி நல்லா பாதுகாத்தா அனாமிகா இப்படியே நாட்கள் கடந்தது அனாமிகா மாமியார் வீட்டுல சந்தோஷமா வாழ்க்கைய நடத்தினா ஏழு மருமக அனாமிகா மேய்ச்சலுக்காக ஆடுகளை ஓட்டிக்கிட்டு வந்துட்டு இருந்தா சரி போங்க போய் தேவையான அளவு மேஞ்சிட்டு தேவையான பால கொடுங்க போங்க அப்படின்னு சொன்னதும் ஆடுங்க சந்தோஷமா கத்திக்கிட்டு ஆளுக்கு ஒரு பக்கமா போய் பச்சை புல்ல இருந்ததுங்க அனாமிகா இதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டான் பால் கொடுக்கற இந்த ஆடுங்க தான் இந்த அளவுக்காவது பழைக்கிற இந்த சின்ன சம்பாத்தியம் கூட இல்லைன்னா அய்யோயோ குழந்தைங்க பட்டினியா தான் கடக்கணும் கடவுள் இந்த ஆடு ரூபத்துல என்னை காப்பாத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மாமியார் சாரதா லன்ச் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு அனாமிகா கிட்ட வந்தாங்க ஐயோ அத்தை எதுக்கு எனக்கு இப்ப சாப்பாடு கொண்டு வந்தீங்க வீட்லயே சாப்பாடு இல்ல இருக்கிறது உங்களுக்கும் மாமாக்கும் வேணும்னே தானே வச்சுட்டு வந்த நானும் உங்க மாமாவும் ஒரு வேலையும் செய்யாம வீட்லயே உட்காந்து சாப்பிடுறோம் எங்களுக்கு ஒண்ணும் வேண்டாமா இந்த புள்ள மேயறதுக்காக இந்த ஆடுங்களை இவ்ளோ தூரம் ஓட்டிக்கிட்டு வந்திருக்க உனக்கு தான் இது ரொம்ப அவசியம் இது எல்லாத்துக்கும் சக்தி வேணும்னா நீ சாப்பிடணும் இது கூட எனக்கு தெரியாதா அதனாலதான் சாப்பாட உனக்கு கொண்டு வந்த சரிங்கத்தா இப்போதைக்கு எனக்கு பசியா இல்ல நீங்க வீட்டுக்கு போங்க நான் அப்புறமா சாப்பிட்டுக்கற நான் இருட்டுறதுக்குள்ள ஆடுகளை ஓட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்துற சரிடிம்மா உன் ஆத்தனார் மோனிக்காக்கு இப்ப அஞ்சு மாசம் சீமந்த செய்யணும் அத பத்தி நீ ஏதாவது யோசிச்சியாம் யோசிச்சுட்டே மட்டும்தான் தான் இருக்கேன் ஆனா கடன் தான் எங்கேயும் கிடைக்கல நம்ம ஏழ்மைய பார்த்து நமக்கு கடன் கொடுக்க யாரும் முன் வரல அதுக்காக மோனிகாக்கு சீமந்த செய்யாம இருக்க முடியாதே ஆமா அத்த பணத்துக்கு நானும் முயற்சி பண்ணிக்கிட்டேதான் இருக்கேன் நீங்க வீட்டுக்கு போங்க மோனிகாவோட சீமந்தத்தை பத்தி நான் யோசிக்கிறேன் அத்த அப்படின்னு சொன்னதும் சாரதா எதுவும் பேசாம அங்க இருந்து கிளம்புனாங்க அழகான மரங்கள் இருக்க அமைதியான ஆத்தங்கராது தேவ கண்ணிகைகள் சாய்ந்திர நேரத்துல சந்தோஷமா அந்த இடத்தை சுத்தி வந்தாங்க மாலதி இந்த இடம் ரொம்ப அமைதியா அழகா இருக்குல்ல தேவகி அமைதியா இருந்தாலும் நம்மளால எங்க இருக்க முடியாதே காலத்துல நம்ம ஐயோ மாலதி சந்தியா காலத்துக்கு இன்னும் இந்த இடத்தையெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வரலாம் தேவகி உங்களுக்கு கோவம் வரலன்னா நான் ஒரு விஷயம் சொல்லவா அது என்னங்கிறது எனக்கே தெரியும் மாலதி உனக்கு கால் வலி என் கூட சேர்ந்து இந்த இடத்தை சுத்தி பார்க்க வர முடியாது அதான தேவகி சரி சரி மாலதி நீ இங்கேயே நான் மட்டும் போய் இந்த இடத்தையெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வர ஒன்ன மாதிரியே நானு களைச்சதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் இந்த இடத்த விட்டு போயிடலாம் சரியா சரி தேவகி உனக்கு பிடிச்சிருச்சுன்னா யாரு சொன்னாலும் கேட்க மாட்டியே போ உனக்கு கால் வலிக்கும் போது நான் இங்க இருக்கேங்கிற விஷயத்தை மறந்துடாத அப்படின்னு மாலதி சொன்னதும் தேவ கண்ணிகை சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்த சுத்தி பார்க்க கிளம்பி போச்சு அந்த தோட்டத்துல இருந்த அழகான பூக்களை எல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு போய்கிட்டு இருக்கும் மாலத்தி மட்டும் ஆத்தங்கரையில நின்னுக்கிட்டு பாத்துட்டு இருந்தா இவ்ளோ அழகா இருக்கும் போது எனக்கே இந்த இடத்த விட்டு வர மனசு இல்ல இப்படி இருக்கும் போது தேவ கண்ணிகை எப்படி வருவாங்களோ என்னவோ தெரியல அப்படி சொல்லிட்டு இருக்கும் போது ஒரு திமிர் பிடிச்ச தங்க ஆடு வேகமா தேவ கண்ணிகை மாலதி கிட்ட வந்து கத்துச்சு அப்போ மாலத்தி பயந்து போய் அந்த ஆட பார்த்தாங்க அந்த தங்க ஆடு முற்ற மாதிரியே மாலத்தியை பார்த்துச்சு மாலத்தி பயந்து போய் அங்க இருந்து ஓடினாங்க தேவகியை கூப்பிட்டுகிட்டே ஓடினாங்க தேவகி எங்க இருக்க தேவகி இங்க திமிர் பிடிச்ச ஒரு தங்க ஆடு இருக்கு அது என்ன முட்ட பாக்குது நீ எந்த இடத்துல இருக்க அப்படின்னு கத்திக்கிட்டே இருந்தாங்க மாலத்தி சத்தத்தை கேட்ட தேவ கன்னிகை சுத்தி சுத்தி பாத்துக்கிட்டு இருந்தாங்க மாலத்தி நீ எங்க இருக்க மாலத்தி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது மாலத்தி வேகமா கன்னிகை கிட்ட ஓடி வந்தா தங்க ஆடு ஓடி வந்து அவங்க கிட்ட நின்னுச்சு அவங்களுக்கே கோபமா பாத்துச்சு மாலத்தி நான் ஆத்தங்கரைய நோக்கி ஓடி போற நீ பூந்தோட்டத்தை நோக்கி போ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் எழுந்திருச்சு ஓட ஆரம்பிச்சாங்க மாலத்தி பூந்தோட்டத்தை நோக்கி ஓடினா அந்த ஆடு சத்தம் போட்டுக்கிட்டே வேகமா தேவ கண்ணிகை பின்னாடியும் ஓடிக்கிட்டு இருந்துச்சு கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் தேவ கண்ணிகை பறக்க ஆரம்பிச்சுட்டாங்க தங்க ஆடு தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு எவ்வளோ திமிரு உனக்கு நீ ஒரு தங்க ஆடுங்கிறதுனால ஒரு தேவ கண்ணிகை மேலேயே நீ முட்டுறதுக்கு தயாராகி ஓடி வரியா எங்களுக்கே இந்த நிலமைன்னா சாதாரண மக்களுக்கு என்ன நிலைமை உனக்கு சாபம் கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தங்க ஆடு குழப்பத்தோட பாத்துட்டு இருந்தது இப்பையில இருந்து நீ தங்க ஆடா இல்லாம சாதாரண ஆடா மாறி போவ அப்பதான் வாழ்க்கையோட மதிப்பு என்னன்றது உனக்கு தெரியும் அப்படின்னு சபிச்சதும் தங்க ஆடு உடனே சாதாரண ஆடா மாறி போச்சு உடனே கண்ணீரோட பேசுச்சு ஏன்ன மன்னேஜெரு தேவ உங்களை மோத பார்த்து பெரிய பாவம் பண்ணிட்டேன் சாபத்துல இருந்து வேடு வச்சிருங்களேன் அப்படின்னு ஆடு கெஞ்சி கேட்டு அழுதுகிட்டு இருந்துச்சு தேவ கண்ணிகைக்கு பாரிதாபமா இருந்தது அதிர்ஷ்ட ரேகை இருக்கிற குடும்பத்தரசி உனக்குள்ள இந்த சாபத்தை நீக்கி விமுக்தி கொடுப்பாங்க அப்போ நீ அந்த இல்லத்தரசிக்கு உதவி செய்யணும் அப்பதான் உனக்கு முழுமையான விமுக்தி கிடைக்கும் கண்டிப்பா தேவ கண்ணிகை இப்ப இல்ல இருந்து இந்த நந்தவனத்துல நான் தான் இருப்பேன் நீ இங்க இருந்து போயிடு அப்படின்னு சொன்னதும் தங்க ஆடா இருந்த அந்த ஆடு சோகமா நடந்து ஊருக்குள்ள போச்சு ஒவ்வொரு வீடா போய் நின்னு நின்னு பாத்துச்சு ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற இல்லத்தரசிகளும் அந்த ஆடுக்கு சாப்பிட ஏதாவது கொடுத்தாங்க ஆனா ஆடு மட்டும் எதுவும் சாப்பிடாம சோகமா ஏத்தன இல்லத்தரசிங்க நான் பசியோட இருக்கேன்னு சாப்பிட ஏதாவது கொடுக்கறாங்க ஆனா எனக்கு தேவையான அதிர்ஷ்ட ரேகை இருக்கிற இல்லத்தரசிய மட்டும் காணுமே நிராசையோட எங்கயே இருந்துட வேண்டியதுதானா அது எனக்கு வேண்டாம் நான் மறுபடியும் என்னோட நந்தவனத்துக்கு போகணும் இனிமேலும் திமரா இல்லாம நல்லபடியா இருக்கணும் ரொம்ப மாசமா அலைஞ்சிட்டு இருந்தது ஒரு நாள் இருட்டுச்சு அனாமிகா தன்னோட ஆடுகளை ஊட்டிக்கிட்டு போயிட்டு இருந்தா ஆட்டுக்கொட்டையில ஆடுகள் எல்லாத்தையும் கட்டி போட்டுட்டு வீட்டுக்கு வந்தா வீட்ல சாரதா சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க குழந்தைங்க உட்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தாங்க பிரசாத் கட்டல்ல உட்காந்துகிட்டு இருந்தாரு அத்த இவர் இன்னும் வரலையா எல்ல மருமகளே உன்ன மாதிரியே நாங்களும் அவனுக்கு அகதாம காத்திருக்கோம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போது அந்த வீட்டு வாசலுக்கு ஆடு வந்தது என்னைக்கு வீட்டுல படுத்து நாளைக்கு காலையில வேட்டைய ஆரம்பிக்கலாம் ஏ எப்படியாவதுனா என் சாபத்துல இருந்து விமுக்தி அடையணும் அப்படின்னு நினைச்சு சத்தம் போடாம தோட்டத்துக்கு போயி அங்க இருந்து ஆட்டு மந்தைங்களோட கலந்தது ரமேஷ் வீட்டுக்கு திரும்பி வந்தான் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்ப சாரதா தம்பி ரமேஷா தங்கச்சி சீமந்தத்தை பத்தி ஏதாவது யோசிச்சியாடா பணத்துக்காக நானும் முயற்சி பண்ணிட்டு இருக்கமா பணம் கையில கிடைச்சதும் தங்கச்சிக்கு உடனே பண்ணிடலாமா அவ வாழ போன வீட்ல யாரும் அவளை மாட்டாங்க நீங்க நீங்க கவலைப்படாதீங்க எல்லாம் நாங்க ஏன் கவலைப்படுறீங்க நானும் அவரும் இருக்கோம்ல நாங்க பாத்துக்கிறோம் நீங்களும் மாமாவும் குழந்தைங்களை பாத்துக்கிட்டு சந்தோஷமா இருந்தா போதும் எனக்கு நம்பிக்கை இருக்கடிமா அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் சாரதாவும் பிரசாதும் குழந்தைங்களோட படுத்து தூங்கினாங்க தோட்டத்துல அனாமிகாவும் ரமேஷும் உட்கார்ந்து மோனிகாவோட சீமந்தத்தை பத்தி பத்தி பேசிட்டு இருந்தாங்க காலையில விடுஞ்சிச்சு இந்த இல்ல தரசி கிட்ட அதிர்ஷ்ட ரேக இருந்தா நல்லா இருக்கும் அப்பதான் மறுபடியும் பழைய மாதிரி மாறி இவங்களுக்கு தங்க பால கொடுக்க முடியும் அந்த தங்க பால வத்து எல்லா செலவையும் இவங்க பாத்துப்பாங்க இருப்பாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது அனாமிகா ஆடுகள் கிட்ட வந்தா ஒரு புது ஆடு ஆடு அங்க இருந்துச்சு இந்த இங்க எப்படி வந்துச்சு அந்த அது ரொம்ப அழகா இருந்துச்சு அன்போட அனாமிகா அந்த ஆட்ட தடவி கொடுத்தா அவ்வளவுதான் அந்த சாதா ஆடு மறுபடியும் தங்க ஆடா மாறி போயிடுச்சு அனாமிகா அத ஆச்சரியமா பார்த்தா தங்க ஆடு ரொம்ப சந்தோஷப்பட்டு அனாமிகாவை பார்த்து பயப்படாதீங்க நான் நிஜமாவே தங்க ஆடுதான் உங்களுக்கு இருந்த அதிர்ஷ்ட ரேகையால என்னோட சாபத்துல இருந்து நான் விடுபட்டுட்டேன் அதனாலதான் நான் இப்போ தங்க மாறிட்டேன் அப்படின்னு தங்க ஆடு சொன்னதோ அனாமிகா சந்தோஷப்பட்டான் ரொம்ப சந்தோஷம் என்னால உன்னோட சாபம் போயிடுச்சுல இனிமே நீ இதுக்கு முன்னாடி எங்க இருந்தியோ அங்கேயே போ இல்ல இல்ல ஏ சாபத்துல இருந்து எனக்கு விடுதலை கொடுத்தீங்கல்ல உங்களுக்காக நான் ஏதாவது செய்யணும் என்ன வேணும்னு கேளுங்க நாங்க நல்லாதான் இருக்கோம் எங்களுக்கு எதுவும் தேவையில்லை எந்த தேவையும் இல்ல போய் சொல்லாதீங்க நான் ராத்திரி நீங்க பேசிக்கிட்டு இருந்த எல்லாத்தையும் கேட்டேன் அதனால உங்களுக்கு நான் தங்க பால கொடுக்கறேன் போயே பெரிய குண்டான கொண்டு வாங்க உங்களுக்கு தேவையானப்போ கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து நீங்க வித்துக்கலாம் குழந்தைங்களை போல சீமந்தத்தையும் உங்களால செய்ய முடியும் சந்தோஷமா கண்டிப்பா இரு இது வந்துடுற அப்படின்னு சொல்லி அனாமிகா ஒரு சின்ன பானைய கொண்டு வந்து தங்க ஆடு கொடுத்த தங்கப்பால கறந்துகிட்டான் அதுக்கப்புறம் அந்த தங்க ஆடு மறைஞ்சு போயிடுச்சு அப்பையில இருந்து ஏழை பொண்ணு அனாமிகா தன்னோட கஷ்டத்தோட அப்பப்ப தங்க பால கொண்டு போய் வித்து தன்னோட கஷ்டத்தை தீத்துக்கிட்டா ஒரு நல்ல நாள்ல அவளோட நாத்தினார் மோனிகாவோட சீமந்தத்தையும் நல்லபடியா செஞ்சா சாரதா சந்தோஷப்பட்டு மருமக அனாமிகாவ பாராட்டினாங்க